ஐயோ பசி தாங்கவே முடியலங்க. ஆஸ்பத்திரியில் வந்து சாப்பிட்றதுக்கு என்ன நேரம் ஆகுமோ தெரியல. அதனால தாங்க சாப்பிட உட்காந்துட்டேன். இந்த அஞ்சே நிமிஷங்க சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன், வந்துடுறேங்க. கோவப்படாமல் சத்த பாருங்களேன். பெரியம்மா, யாருக்கு குழந்த பிறந்தா எனக்கு என்ன, பொறக்காட்டி எனக்கு என்ன, யாருக்கு பிறந்தா எனக்கு என்ன பெரியம்மா? ஆ அவ யாரு பெரியம்மா எனக்கு? என்கிட்ட வந்து இதை எதுக்கு சொல்கிற? நான் வந்த உடனே சொல்லிட்டேன், எந்த வேற எதுவும் பேச்சு இருந்தால் பேசி, இல்லைன்னா எதுவும் பேசாதன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நீ இந்த விஷயத்த சொன்ன உடனே நான் ஓடுவேன்னு நினச்சியா? நீ வேற பெரியம்மா, அவ யாரோ நான் யாரோன்னு முடிவு பண்ணியாச்சு. இனிமே அவளுக்கு குழந்த பிறந்தாலும் நான் போய் பார்க்க போகிறதில்ல, போகிற காட்டியும் நான் போய் பார்க்க போகிறதில்ல. அவளுக்கு அவள் மாமியார் இருக்கிறா, அவள் பார்த்துக்கோ பெரியம்மா. நான் யார் அவளுக்கு? நான்லாம் பிச்சைக்காரி பெரியம்மா அவளுக்கு. நான் யார் அவளுக்குன்னு கேட்குறேன். அவள் என்னை ஒரு பொருட்டாவே மதிக்கலை, என்னையும் எங்கள் அம்மாவையும். அவள் எக்கேடோ கெட்டு போட்டோம், எங்கிட்ட நல்லா இருந்தால் சரிங்கிற மாதிரி நாங்கள் விட்டாச்சு பெரியம்மா. வேற பேச்சு இருந்தால் பேசு, இதை பற்றி என்கிட்ட பேசாத. என்னடி உன் பிள்ளைக்கு இந்த மாதிரி வந்து சொல்கிறேன், நீ என்னடானா யாருக்கு பிறந்தா எனக்கு என்ன, பிறக்கடி எனக்கு என்னங்கிற? அடியே, என்னதான் இருந்தாலும் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்போது தாய் பக்கத்தில் இருக்கிறது இல்லையா? அவளுக்கு என்னதான் இருந்தாலும் தாய் தேடும்ல, நீ கூட இருக்க மாதிரி வருமாடி? என்ன கோவமா இருந்தாலும் அவ உன் மக தானே, போனா என்னம்மா, ஏன் இப்படி பண்ணுற? போயிட்டு தான் வாயேன். எனக்கு என்னமோ பாவம்னு தோணுதும்மா, அதுக்கு தான் சொல்கிறேன். ஆ முத்தழகு, பெரியம்மா எதுவும் தப்பாக சொல்லியிருந்தானா நினைக்காத. என்னதான் இருந்தாலும் அவள் உன் மக இல்லையா? ஆ மற்ற நேரத்தில் உன்னை போ போன்னு விரட்டினாலும் இந்த மாதிரி நேரத்தில் நீ கண்டிப்பாக கூட இருக்கணும்னு அவள் நினப்பாடி. அதுக்கு தான் சொல்கிறேன் போ. அதுக்கு தான் முத்தழகு சொல்கிறேன். பாவமாக எனக்கு என்னமோ தெரியுது, போயிட்டு தான் வாயேன். அப்படியே உன்னை வாட்டி தள்ளிடுவான். உனக்கு பார்க்கணும்னு ஆசை இல்லையா உன் பேரன் பிள்ளைகளெல்லாம்? ஆ எனக்கே மனசு பதறுது, நீ என்னடானா போவேணாங்கிற. பெரியம்மா ஆசை இருக்க தான் செய்யுது, ஆசை எப்படி இல்லாமல் இருக்கும் சொல்லுங்க? ஆசை இருக்குதான், ஆனால் அவ அவ முன்ன மாதிரி இல்லை பெரியம்மா. அம்மாங்கிற ஒரு நினப்பே அவளுக்கு கிடையாது பெரியம்மா. அம்மாங்கிற ஒரு பாசமே இல்லை, அவள் இல்லாமல் தான் இருக்கா. வேண்டாம் வேண்டாம் விடுங்க, அவ அவ தான் பார்த்துக்கிறட்டும், அவ்வளோதான். பிள்ளைங்கிறதெல்லாம் மறந்து மறந்துட்டேன், அவ்வளோதான். நானும் சரி, என் வீட்டுக்காரும் சரி, எங்கள் அம்மாவும் சரி, ஏதோ ஒரு பிள்ளைய பெற்றோமா, எங்காவது கண் காணாத இடத்துல ஓடி போயிடுச்சுன்னு நினச்சிக்கிருவோம். ஓடி போனால் நம்ம என்ன போய் பார்க்க போகிறோம்? இல்லை அந்த பிள்ளை வரதான் போதா? அப்படி இருக்காதுல்ல. அது மாதிரி ஓடி போன பிள்ளைன்னு வச்சுக்கலாம் பெரியம்மா. அவளுக்கெல்லாம் ஓவர் திமிரு பெரியம்மா. அவளை என்னைக்காவது அம்மா பாசம் தெரியும் அவளுக்கு. அப்போ நினச்சி பாப்பா இந்த முத்தழகை பற்றி. அப்போ அவள் நினைக்கட்டும். இப்போதைக்கெல்லாம் நான் போக மாட்டேன் பெரியம்மா, எனக்கு அதை பற்றியே நினப்பு இல்லை. என்கிட்ட பிள்ளை பிறந்து நல்லா இருந்தால் சரி, அவ்வளோதான் பெரியம்மா.
இங்கே பாருக்க, நீங்கள் சொல்கிறிய இல்லைன்னு சொல்லலை. எங்கள் மனசுக்குள்ளே உள்ள வலியும் வேதனையும் யாருக்குக்கா தெரியும்? யாருக்கு தெரியும் சொல்லுங்கள். ஆ அது வெளியில் எப்படி எல்லாத்துக்கும் சொ- எடுத்து சொல்கிறதுன்னு கூட எங்களுக்கு தெரியலக்கா. அந்த மாதிரி ஒரு மன வலியில் இருக்கோம் நாங்கள், மன வலியில் இருக்கோம். என்னமோ பார்த்துக்கலாம், அவ்வளோதான்க்கா. சரி, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நான் என்ன சொல்கிறது? சரிம்மா, அதான் இப்போ சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் விஷயத்த, அதுக்காக தான் வந்தேன். சரி, நான் போயிட்டு வரவா? அப்புறம் இவ்வளோ ஆதங்கத்தோடு இருக்கிய, இதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட என்ன என்ன ப பேசுறதுன்னு தெரில. சரி, நான் வாரேன். பெரியம்மா, என்னடா முத்தழகு இப்படி பேசுகிறாளேன்னு நினைக்காதீங்க. என் மனசில் தோன்றது அதுதான். இனிமேல் மக மக மகன் நினச்சிக்கிட்டு புலம்பிட்டு அழுதுட்டுலாம் இனி இருக்க மாட்டேன். அவள் எப்படியோ போட்டுன்னு விட்டாச்சு. நீ சொல்கிறது சரிதான், அவளே உன்னை நினைக்க மாட்டேங்கிறா, மதிக்க மாட்டேங்கிறா, எதுக்கு நீ அவளை நினச்சிட்டு இருக்கணும்? அதான் அதுதான். சரி பெரியம்மா, சரிதா, நான் வாரேன். என்னம்மா, நான் பேசுனது கரெக்டு தானே? கரெக்டோ தப்போ, ஆனால் எனக்கு மனசில் இதுதான் தோணுச்சு, அதான் பேசினேன். சரி சரி விடு, என்ன பண்ணுறது? என்னடி இப்போ தானே பார்த்தோம், நல்லா தான் படுத்து கிடந்தா, திடீர்னு பிரசவ வலின்னு சொல்கிறாங்க. ஏண்டி உடனேவா வந்துருச்சு? சொல்ல முடியுமாம்மா, எப்போ வேணாலும் தானே வரும். அதான் போல. அதை பற்றி நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு, நமக்கு தேவையில்லாத விஷயம் அதெல்லாம் விடு, அதை பற்றியே நம்ம பேசவே வேண்டாம். அவளுக்கு இப்போ தெரியாதுடி, கண்டிப்பாக நினச்சி பாப்பா. அம்மாவோட பாசம் என்ன, அப்பத்தானா என்ன, அப்பான்னா என்ன, ஏன் நம்ம அவங்கள அப்படி பேசணும் வச்சோன்னு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நினச்சி பாப்பா பாரு, அப்போ தெரியும். அவளை முள்ளை தாங்கிருவாளா என்ன? முள்ளை தாங்கி கிழிச்சிருவா. நம்ம பார்க்க தானே இருக்கோம், எல்லாம் பார்க்காமையே போயிடுவோம். ஆ சொல்லு. தெரியுமா, எனக்கும் தெரியும், எனக்கும் எல்லாம் தெரியாமலாம் இல்லை. பார்ப்போம் பார்ப்போம். என்னதான் வெளியில பேசினாலும் வச்சாலும் மனசுக்குள்ள கஷ்டமா இருக்கு. நம்ம பெத்த புள்ள பெத்த புள்ள அங்கே வழியில துடிச்சிட்டு இருக்கு. அந்நேரத்துக்கு அந்த பிள்ளை பக்கத்துல இல்லாம எங்க வீட்டில் உட்காந்துருக்கோம்னு நினைக்கும் போது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, நம்ம தலை எழுத்து இப்படியெல்லாம் இருக்கணும்னு இருக்கும்போது யாரால மாற்ற முடியும்? வெளியில மற்றவங்கிட்ட கோவப்பட்டு நான் பேசினாலும் வச்சாலும் ஆனால் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. பிள்ளையோட பக்கத்துல இருக்க முடியலையே, நம்ம குழந்தை பிறந்தோன்னு அந்த கையால் நம்ம வாங்க முடியலையே அப்படின்னு நமக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கு. என்ன பண்ண, என் விதி அப்படி எழுதி வச்சிருக்க கடவுள், யாரால மாற்ற முடியும்? தப்பே பண்ணாம இப்படி ஒரு தண்டனை எனக்கு கிடைக்கும்னு நினச்சி பார்க்கல. மற்ற நேரத்தில் என் பிள்ளை என் மேலே கோவப்பட்டுட்டு இருந்தா கூட பரவாயில்ல, இந்த நேரத்தில் இப்படியா? இந்த நேரத்தில் நான் கூட இருக்க மாதிரி வருமா அவளுக்கு?
முத்தழகு, என்னடி அழுதுட்டு உட்காந்துருக்க? இல்லைம்மா, மற்றவங்கள்ட்ட நம்ம பேசுகிறோம் கோவமா, ஆனால் நினச்சி பாரும்மா, நம்ம அதை கையில் வாங்கி கொஞ்சிற நேரமா இது, அதை கூட நம்மளால் பண்ண முடியலையே, கூட இருக்கிற நேரம் இது, அதை நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்குமா எனக்கு. சரி விடு, நம்ம அழுது என்னத்தா பண்ணுறது, அது உன் மகளுக்கு தெரியணும், அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. என்னால் தானே எல்லாமே. அன்னைக்கு நான் பேசாமல் வாயை வச்சுட்டு இருந்திருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமா சொல்லு. என்னால் தான் தான் தப்பு, என் மேலே தான் தப்பு. விடு. ஆ உன்ன நான் என் மேலே தப்பு என் மேலே தப்புன்னு இதே சொல்லுவேன். நான் உன்னை பற்றி ஏதாவது சொன்னனா? இல்லை உன் மேலே தான் தப்புன்னு நான் சொன்னனா? இல்லை இல்லை, ஏன் அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் என் மேலே தான் தப்பு என் மேலே தான் தப்புன்னு ஏன் சொல்லிக்கிட்டே இருக்க? இல்லடி, அன்னைக்கு நான் அவளை பேச போய் தானே இந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை வந்திருக்கு. அன்னைக்கு நான் அவளை ஏதாவது சொல்லாமல் இருந்திருந்தா பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காதுல்ல, அதுக்கு தாண்டி சொல்கிறேன். சரி விடு, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பிரச்சனை வரணும்னு இருக்கையில் யாரால மாற்ற முடியும்? ஆனால் சில நேரம் உனக்கு என் மேலே கோவம் வரதானே செய்யும் முத்தழகு. இல்லைம்மா, உன் மேலே என்ன கோவம் வருது? அந்த இடத்துல நானாக இருந்தாலும் அப்படிதானம்மா பேசுவேன். ஆ சொல்லு, நான் பேசுகிறத நீ பேசியிருக்க, அவ்வளவுதான். இதுக்கு நான் உன் மேலே கோவப்பட்டு என்ன செய்யறது? முத்தழகு, எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீ அழுதுகிட்டு தான் உட்காந்துருப்பேன்னு, அதுக்கு தான் எட்டி பார்த்தேன். அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி அழுதுட்டு உட்காந்துருக்கேன். என்னம்மா பண்ண? சரி விடு, நான் அழுகவும் நீ ஏன் அழுகுற, விடு.
சிஸ்டர் என்னாச்சு சிஸ்டர்?
இந்த கொஞ்ச நேரத்தை குழந்தை பிறந்துருங்க.
அப்படிங்களா? ஆ சரிங்க சிஸ்டர். அன்பு எப்படி இருக்காங்க?
எப்படிங்க இருப்பாங்க இந்த நேரத்தில்? எங்க நான் கேட்டேனே வந்துட்டாங்களா?
இன்னும் வரல சிஸ்டர், இந்த கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
என்னங்க இவ்வளோ அசால்ட்டா இருக்கீங்க?
நாங்களும் சொல்லிட்டோம், இன்னும் வரல சிஸ்டர், இந்த வந்துருவாங்க.
என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க? நான் சொல்லிட்டு போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வரல இன்னும் வரலன்னா என்னங்க பேச்சு இதெல்லாம்?
ஆ இந்த வந்துருவாங்க சிஸ்டர், இந்த வந்துருவாங்க.
சீக்கிரம்.
என்னப்பா அம்மா அப்படி இருக்கு, என்ன சொல்றதுனே தெரியலடா.
கௌதமு.
எங்க எங்க பையன் எங்க?
பையா? என்ன பையங்க?
என்ன பையா? தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன்ல, எங்க எல்லாம்?
தேவையானதா? ஆமா, ஏதோ சொன்னீங்க.
மா என்னம்மா எதுவுமே எடுத்துட்டு வரலையா? துணியெல்லாம் அன்புக்கு தேவையானது எதுவுமே எடுக்கலையா நீ?
இல்லையேடா. ஆமா, என்னென்னமோ எடுத்துட்டுல வருவாங்க. ஆ, வேஷ்டி இதெல்லாம் தேவைப்படுமே. ஆ சொன்னீங்க, நான் நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேங்க.
ஆஸ்பத்திரின்னு கூட பார்க்க மாட்டேன், கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன் பாத்துக்க. உன்கிட்ட என்ன சொல்லிவிட்டா அசால்ட்டா வந்து தின்னுட்டு உட்காந்துருக்க ஹோட்டல்ல. இங்க எவ்வளவு அவசரமா எடுத்துட்டு வர சொல்றாங்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா முல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தா பசிக்குங்க, ஆஸ்பத்திரியில வந்தா நான் ஒன்றும் சாப்பிட முடியாதுங்க, நான் இங்கேயே சாப்பிட்டு வந்துடுறேங்கன்னு சொல்லி ஹோட்டல்ல உட்காந்து தின்னுட்டு இருக்க. அப்போ உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். ஏண்டி ஆஸ்பத்திரின்னு கூட பார்க்காம கழுத்தை நெரிச்சு இங்கேயே உனக்கு கொன்றுவேன் பாத்துக்க. நீ இப்ப என்ன பண்றது? திட்ட போறாங்க, ஏற்கனவே சொல்லிட்டே இருக்காங்க, நீ எடுத்துட்டு வராம ஆடி அசைஞ்சிட்டு வர்ற. அப்பா என்ன பண்றீங்க ஆஸ்பத்திரியில?
ஏதாவது சொல்லுவாங்கப்பா, கை எடுங்க. மா என்னம்மா நீ எவ்வளோ தடவை சொன்னேன் புரியல?
கௌதம
மரியாதையா வாய் திறந்து ஒன்றும் பேசிடாத. வர்ற கோபத்துக்கு உன்னெல்லாம் என்ன செய்வேனே தெரியாது.
என்னங்க நீங்க சொன்னீங்க தான் என்னது என்னதுன்னு தெளிவா சொல்லலையே.
தெளிவா சொல்லலையா? ஏண்டி உனக்கு தெரியாது குழந்தை பிறந்தா என்ன என்ன தேவைப்படும்னு உனக்கு தெரியாது? நீலாம் பொம்பளை தானே, தெரியாதுன்னு பேசிட்டு இருக்கா. இப்ப என்ன பண்றது? அப்பா என்னப்பா பண்ணலாம் இப்போ? பேசாம அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு என்னென்ன தேவைன்னு கேட்டு எடுத்துட்டு வந்துடவா வண்டியில? இருடா, எப்ப நீ போயிட்டு எப்ப வர்றது? என்னென்ன தேவைன்னு அதுவும் தெரியல. ஏ என்னென்ன தேவைப்படும் அதையாவது சொல்லு, கடையிலயாவது வாங்குவோம்.
வேட்டி சேலெல்லாம் தேவைப்படுங்க. காட்டன் அதெல்லாம் கடையில் எப்படி வாங்க முடியும்? நம்ம வீட்டில் இருக்கோம்ல, அது தேவைப்படும். நைட்டி இது மாதிரி தேவைப்படும்.
தேவைப்படும் தேவைப்படும்னு தெரியுதுல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு தெரியாது? கையை வீசிட்டு வர்றது, அதுவும் ஹோட்டல்ல தின்னுட்டு.
எனக்கு தெரியலங்க, சொன்னீங்க ஆனால் மறந்துட்டேன்.
சாப்பிட மறந்தியா? சொல்லு, சாப்பிட மட்டும் மறந்தியா? இதை மறந்தேன்ற, சாப்பிட மட்டும் மறக்காம தானே வந்த?
என்ன நீங்கள்? ம்
என்ன நீங்களா? பேசாம போயிடு, வர்ற கோபத்துக்கு ஏதாவது சொல்லிட போறேன்.
கௌதமு பாடுறா இப்படி பேசுகிறாருன்னு.
அப்பா என்னப்பா பண்றது இப்போ? கௌதம் வேகமா போயிட்டு மல்லிகா சித்தி இருக்குல்ல, மல்லிகா சித்திட்ட என்னென்னு கேட்டு மல்லிகா சித்திட்ட வாங்கிட்டு மல்லிகா சித்தியும் கூட்டிட்டு வா நீ. இதெல்லாம் வேஸ்ட்டுடா, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்குதா இல்லை வேணும்னு பண்ணுதான்னு தெரில. ஐயோ இதுக்கு தான்டா, இதுக்கு தான் முத்தழகு இருக்கணும், அவங்க அம்மான்னு இருக்கணும். அப்போதான் அவங்க அம்மாவுக்கு என்னென்ன ஏதுன்னு தெரியும். இவெல்லாம் வேஸ்ட்டுடா, இதெல்லாம் என்ன என்ன எனக்கு சொல்லிடுவேன் ஏதாவது. போ சீக்கிரம் போ, சீக்கிரம் மல்லிகாட்ட என்னென்னு கேட்டு மல்லிகாவை கூட்டிட்டு நீ வா டக்குன்னு.
கௌதம் இருடா, நானே வாரேன். மல்லிகாவை எதுக்கு போய் கூப்பிட்டுட்டு இருக்கேன்? மல்லிகாலாம் ஒன்றும் வேண்டாம். ஏன்னா எனக்கு தெரியாதா? இப்போதான் மல்லிகாவை கூப்பிட்டுட்டு இருக்கியே. வேணாம், நான் வரேன் இரு.
யாருக்கு? உனக்கு ஏதாவது பேசிட போறேன், அமைதியா நின்று. கொல்ல கூட தயங்க மாட்டேன் இப்ப இருக்க கோபத்துக்கு, கொன்னாலும் கொன்றுவேன். ஓரமா போய் நின்று, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவன் போய் மல்லிகாவை கூட்டிட்டு வரட்டும். எதுக்கு மல்லிகாவை கூட்டிட்டு வரேன் வேணான்றா?
அவள்லாம் எதுக்கு கூப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு? வேண்டாம்.
ஏன் அது யாரோ ஒரு ஆளா? நம்ம வீட்டு பொண்ணு தானே அதுவும். இப்படி அடுத்தவங்களை ஓரங்கட்டி ஓரங்கட்டி தான் நீ எல்லாம் பேசிட்டு இருப்ப. சி கௌதம் போயா, சீக்கிரம் போயா, வேகமா போயிட்டு வாயா, திட்டுவாங்க. ஆ சரிங்கப்பா. பா அம்மா ஏதாவது பேசி தொலை அடிச்சு அடிச்சு போட்டு தொலைச்சிடாதீங்க ஆஸ்பத்திரியில், திட்டுவாங்க அப்புறம் நம்மளை தான். ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது இந்த நேரத்தில்? அதுவும் பேசாமல் இருங்கப்பா. ஆமாம் இதெல்லாம் அடிச்சு என்னத்துக்கு வேஸ்ட்டு, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாடா.
<laughs>